ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எங்கள் வீட்டில் நான் எப்படி சித்திரைக்கனியை செஞ்சேன், சித்திரை 1ஆம் தேதி நான் என்னென்னவெல்லாம் செஞ்சேன் அப்படிங்கிறத உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். முதல் நாள் இரவு வந்துட்டு சாணி பவுடர் போட்டு நாங்கள் வாசலில் வழித்து விட்டுட்டோம். கோயம்புத்தூரில் இது ஒரு ஸ்பெஷலாக செய்கிறாங்க. எந்த ஒரு விசேஷ நாட்கள் வந்தாலும் சாணி பவுடர் போட்டு வழிச்சிட்டு அதுக்கு பிறகு தான் கோலம் போடுவாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். சின்னதாக ஒரு அழகாக ஒரு கோலம் போட்டுட்டேன். இது என்னோடய தங்கச்சி பையன், சூப்பராக இருக்குது பெரியம்மா அப்படின்னு சொன்னான். ஸோ கோலம் போட்டு முடிச்சுட்டு நாங்கள் உள்ளார வந்துட்டேன். நான் வந்து மதியமே நிலைவாசப்படி எல்லாமே நான் வீடெல்லாம் தொடச்சிட்டு நிலைவாசப்படியெல்லாம் நல்லா அலசிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு இந்த வாசப்படியிலையும் ஒரு கோலம் போட்டு கலரெல்லாம் கொடுத்துட்டு சூப்பராக இதையுமே நான் ரெடி பண்ணிட்டேன். ஒவ்வொரு வியாழக்கிழமையுமே நான் வாசப்படியெல்லாம் தொடச்சி மஞ்சள் குங்குமம் வச்சு எல்லாமே செஞ்சிருவேன். நிலைவாசப்படி எப்போதுமே தெய்வாம்சம் கொண்டது. நிலைவாசலில் தான் தெய்வம் குடியிருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நிலைவாசலை வந்து நம்ம எப்போதுமே சுத்தமாகவும் தூய்மையாகவும் வச்சுக்கணும். கட்டாயமாக நம்ம வீட்டு நிலைவாசலில் மஞ்சள் குங்குமம் வச்சே ஆகணும். அப்படி வைக்காமல் இருக்காதிங்க. இது நான் என்னோடய சொந்த ஊர்லேருந்து திருத்துறைப்பூண்டிலேருந்து இங்கே கோயம்புத்தூர் வரும்போது எடுத்துகிட்டு வந்த மணி பிளான்ட் செடி. அப்போ வந்து கொஞ்சமாக தான் வளர்ந்துருந்தது. நான் இங்கே வந்துட்டு ஒரு 8 மாதம் ஆக போகுது. இந்த அளவுக்கு வளர்ந்துருக்குது. நான் வந்து மணி பிளான்ட் செடிக்கு வந்து தண்ணி கொஞ்சமாக பசும்பால் பன்னீர் சேர்த்துட்டு தான் மணி பிளான்ட் செடி பக்கத்தில் இருக்க துளசி எல்லாத்துக்குமே வச்சேன். இப்போ தான் நான் துளசி தொட்டியே வச்சுருக்கிறேன், துளசி மாடம் வச்சுருக்கேன். ஏற்கனவே அங்கே ஊரில் வச்சுருந்தேன், இப்போ வந்து இங்கே வச்சுருக்கேன். வாசப்படியில் எல்லாமே சிறப்பாக எல்லாமே செஞ்சு விளக்கெல்லாம் ஏற்றி வச்சாச்சு. வீட்டுக்குள்ளேயும் வந்துட்டு இந்த மாதிரி அழகாக சாமி செல்ஃபெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு எங்கள் வீட்டு விளக்கை பார்க்கும்போது எனக்கே அந்தளவுக்கு ஒரு அப்படியே மெய் சிலிர்த்தா மாதிரி இருந்தது. பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு எங்கள் வீட்டு சாமி செல்ஃபு. எப்போதுமே நான் சுத்தமாக தான் வச்சுருப்பேன். ஜெவந்தி பூ தான் நான் வாங்கிட்டு வந்தேன். உதிரியாக வாங்கிட்டு வந்து ஒத்த ஒத்தையாக எல்லாத்துக்கும் வச்சுட்டேன்னா பூக்களோட விலை வந்து பயங்கரமாக இருந்தது. ஒரு லெமன் வந்து 15 ரூபா சொன்னாங்க. ஒரு சாமி செல்ஃப்லேயும் மஞ்சள் குங்குமம் வச்சு ஒரு லெமன் வச்சாச்சு. பூஜை அறையிலையும் நைட்டு பூஜைகள் முடித்தாச்சு. வெத்தலை பாக்கு எல்லாமே வச்சு சாமி கும்பிட்டுட்டேன். அடுத்ததாக சித்திரைக்கனியை வரவேற்கிறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. இங்கே வந்து நான் இப்போ தான் முதல் முறையாக இந்த ஒரு முறையை செய்கிறேன், சித்திரைக்கனி முறை அப்படிங்கிறத. திருத்துறைப்பூண்டிலெல்லாம் அந்த பழக்கமெல்லாம் கிடையாது. பழங்கள் வச்சுட்டு மாப்பழம் கொய்யா எல்லாம் வச்சுட்டு என்கிட்ட இருந்த பணத்தை எடுத்து வச்சுட்டு நான் வீட்டில் போட்டிருந்த மோதிரம் தான் அதெல்லாம் கழட்டி வச்சுருக்கேன். கண்ணாடி வச்சுட்டு கண்ணாடியிலேயே இந்த மாதிரி என்ன முறையோ இந்த கோயம்புத்தூரில் என்ன முறைகளை பின்பற்றாங்களோ அதை நாங்களும் செஞ்சுருக்கோம். எங்களுக்கும் ஒரு மாற்றம் வரணும் லைஃப்பில் அப்படிங்கிறதுக்காகத்தான் சித்திரைக்கனியை சூப்பராக வரவேற்றாச்சு.
அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஒன்றில் வந்து பச்சலரிசி, துவரம்பருப்பு, ஒன்றில் வந்து நாணயம், இதெல்லாம் நான் வச்சுருக்கிறேன். தண்ணி வச்சுட்டு அதில் கொஞ்சமாக ஏலக்காய் போட்டுட்டு கற்பூரம் போட்டுட்டு ஒரு பூ போட்டு வச்சுருக்கேன். இப்படி தான் என்கிட்ட இருந்ததை வச்சு நான் சிறப்பாக சித்திரைக்கனி பூஜையை முடிச்சிட்டேன். நீங்கள் எப்படி உங்கள் வீட்டில் சித்திரைக்கனி செஞ்சீங்க அப்படிங்கிறத என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னும் இதில் எதுவும் மாற்றங்கள் செய்யணுமா அப்படிங்கிறதையும் எனக்காக நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். வாழ்க வளமுடன்.